அப்ப நீங்க இந்த உலகத்துல எந்த ஒரு கட்டத்தை தாண்டினாலும் எந்த இன்பத்தை அடைந்தாலும் அதில் உங்களுக்கு சிந்தனை சிரமமோ உடல் சிரமமோ ஒன்று இருந்தே ஆகும். சிந்தனை சிரமமோ உடல் சிரமமோ ஒன்று இருந்தே ஆகும். சில நேரங்கள்ல ஒரு இன்பமே துன்பமா இருக்கும், ஒரு இன்பமே துன்பமா இருக்கும். உதாரணமா, அதாவது இரவு முழுமையாக முழித்து ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க நினைப்போம். ஹராமோ ஹலாலோ மனிதன் சிந்தனையில இரவு முழுமையாக இன்றைக்கு என்னது, நாங்க நைட்ல முழித்து ஒரு டான்ஸ், ஒரு பாடல், ஒரு சினிமா இப்படி நினைப்பான். அல்லது இரவு முழுமையாக முழித்து குடும்பத்தோடு சந்தோஷமாய்ப்பான் ஹலாலான வடிவத்தில். இப்படி இருக்கக்கூடிய மனிதனுக்கு உலகத்திலே மிகப்பெரிய நியாம தூக்கம். அது ஒரு சிரமமா அவனுக்கு மாறும். ஒரு இன்பத்தோடு இன்னும் ஒரு இன்பம் என்ன மோதிர சந்தர்ப்பத்துல அது இந்த தூக்கம் வருது, அதனால என்ன செய்ய முடியவில்லை, அதனால சந்தோஷமா இருக்க முடியவில்லை என்ற ஒரு சிரமம் எதா மாறுது, ஒரு இன்பமே அவனுக்கு என்ன செய்யுது, துன்பமா மாறுது. முழுமையா அவனுக்கு தூக்கம் இல்லாம இருக்கிறது விருப்பமான்னு கேட்டா இல்ல, இந்த நிமிடம் மட்டும் என்ன செஞ்சிடும், அது இல்லாமல் போயிடும். சில இன்பங்கள் சில நேரங்களில் வரக்கூடாதுன்னு கூட மனுஷன் என்ன செய்யறான், நினைக்கிறான். அதனால் அல்லாஹ் தாலா என்ன சொல்லி காட்டுறான்டா, லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், மனிதனை நாம் சிரமத்துல படைத்திருக்கிறோம். சிரமம் என்றா அது அவனை விட்டு போகாது. வயிற்றில் அவன் கர்ப்பமாக இருக்கக்கூடிய நிலையில இருந்து, அந்த தாய் சிரமப்படுறதுல இருந்து, அதுல நாங்க சிரமப்படுறதுல இருந்து வெளியே வந்து அவன் பால் குடிப்பதற்கு கூட கதறி பால் குடிக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் அல்லாஹ் தாலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அவன் பால் குடிப்பதாக இருந்தாலும் அப்ப அந்த நேரத்தில் நம்ம கவலைப்பட்டிருப்போம், அந்த நேரத்தில் வேதனைப்பட்டிருப்போம், அந்த நேரத்தில் சிரமப்பட்டிருப்போம். ஆனால் நாங்கள் மறந்துடுவோம், ஆனால் நாங்கள் மறந்துடுவோம். அப்போ அந்த ஒரு ஒரு விஷயத்தை கூட அல்லாஹ் தாலா சிரமம் என்ற பகுதியில இருந்துதான் இறுதி வரைக்கும் மனிதனை வச்சுக்கிறான். அப்போ முதல் விதியாக ஒரு முஃமின், அதாவது ஒரு முஸ்லீம் அல்லாதவர் இந்த விஷயத்துல எப்படி பொருந்தி கொண்டாலும் சரி, ஒரு முஸ்லீம் என்ன செஞ்சிடணும்னா, முதலாவது நம்ம இந்த உலகத்துல சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த சிரமத்தை வாழ்க்கையில ஏற்றுக்கின்றன. அந்த சிரமத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் பிரச்சனையில முக்காவாசி தீந்துரும், பிரச்சனையில முக்காவாசி தீந்துரும். பொதுவாக நம்ம வந்து ஒரு பிரச்சனையை அங்கீகரிச்சிட்டோம்டா, இப்படி இருக்கும்னு அங்கீகரிச்சிட்டோம்டா பொறுமைக்கான வாசல் திறந்துரும். சாதாரணமாக டிராஃபிக்கே இல்லாத டைம்ல நம்ம வெளியே போறோம்னு நினைச்சிட்டீங்களே, அந்த நேரத்தில் ஃபுல்லா எல்லாமே என்னது ஜஹ்மாவா இருந்தா, ஃபுல் டிராஃபிக்காக இருந்தால் மனசு வந்து சரியான என்ன அதாவது விசனப்படும். என்ன இந்த நேரத்தில் எப்படி இருக்குது, இவங்கெல்லாம் எங்கே போறாங்கன்ற லெவலில் என்ன நமக்கு ஒரு கோபமாகவே இருக்கும். அதே நேரம் சரியா சண்டே மார்னிங்ல நம்ம என்ன செய்யறோம், வேலைக்கு போகிறோம், எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் அமைதியாக போவோம். ஏண்டா ஆல்ரெடி நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், இது வந்து இப்படி தான் இருக்கும் ரோடு அப்படின்றதுனால அமைதியாக போகிறோம். ஒரு அவர் ரெண்டு ஹவருக்கு என்ன செய்கிறாங்க, அமைதியாக போகிறோம்.